ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு அவியல். அதுக்கு கேரட்டு, பீன்ஸு, வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய் இப்போ போட வேண்டாம், பூசணிக்காய், சீனி அவரைக்காய் இருக்கும், அதெல்லாம் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு வேக விடுங்க. அது பாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் மாங்காய் வெட்டி வச்சுருக்கிற மாங்காய், அப்புறமா ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம், இதெல்லாம் போட்டு மூடி வச்சு வேக விட்டுருங்க. மசாலாக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை முறி தேங்காய், ஜீரகம், அப்புறமா சின்ன வெங்காயம் 5-6 சின்ன வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் மசாலாவுக்கு அரைச்சிக்கோங்க. அது ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவும் போட்டு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு வேக விட்டுருங்க. வெந்ததுக்கு அப்புறமா கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லை கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து பாதி வெங்காயம் இருக்குல்ல, அதையும் ப்ரௌனாக இதை மாதிரி வறுத்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சையாடு தேங்காய் எண்ணெய், தாளிக்காத தேங்காய் எண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றி எடுத்தால் சூப்பரான ஒரு அவியல் தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.